சென்னை டைட்டில் பார்க்கில் முதல்வர் ஸ்டாலின் போட்டோ ஷூட் செய்து வெளியிட்ட வீடியோவானது சமூக இயதங்களில் பரவி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது குறிப்பாக இது குறித்து தனது சமூக பக்கத்தில் கருத்து சங்கர் பொம்மை முதல்வர் என்றால் அது மு க ஸ்டாலின் தான் ஷூட்டிங் என்றதும் மேக்கப் போட்டுக்கொண்டு தயாராகி விடுகிறார் நாம் முதல்வர் ஆயிற்று இருபத்தி நான்கு மணி நேரமும் ஷூட்டிங்கில் இருந்தால் மக்கள் என்ன நினைப்பார்கள் என்று துளியும் யோசிப்பதில்லை பாலத்தின் மேல் ஷூட்டிங் என்றாலும் ரெடி வெளிநாட்டில் சைக்கிள் ஓட்டும் ஷூட்டிங் என்றாலும் ரெடி செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக தொட்டுப்பார் சீண்டிப்பார்

ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்து சவுக்கு சங்கர் பதிவிட்டுள்ளதும் கவனிக்கத்தக்கது